வணக்கம் மக்களே, மருமகள் சீரியல் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மருமகள் சீரியலில் நடிகர் நடிகைகளோட உண்மையான வயசை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக தொகுப்பாக பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் தொடர்கிறது, கயல், singapenne, மூன்று முடிச்சுன்னு சொல்லி நிறைய சூப்பர் ஹிட் சீரியல்லாம் சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருக்குது, ஒளிபரப்பாகி வந்துக்கிட்டு இருக்குது. இந்த வரிசையில் மக்களோட மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு சீரியல் தான் மருமகள் சீரியல்னே சொல்லலாம். போன வருஷம் ஆரம்பித்த இந்த சீரியலில் கேப்ரிலா, ராகுல் ரவின்ற ரெண்டு பேரும் தான் ஒரு முக்கிய கதாபாத்திரங்களை ரொம்ப அருமையாகவே நடிச்சிட்டு வராங்க. மக்களோட மனசில் இடம் பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். மக்களோட கவனத்தை ஈர்த்த ஒரு முக்கிய ஜோடிகளாகவும் வலம் வந்துட்டுருக்காங்க. இந்த நிலையில் மருமகள் சீரியலில் நடிச்சுக்கிட்டு வர நடிகர் நடிகைகளோட உண்மையான வயசை பற்றி தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளது. அந்த வகையில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது கேப்ரிலா. இவங்க விஜய் டிவியில் ஜோடி நிகழ்ச்சியில் பங்கேற்று டைட்டில் வின்னராகவும் இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கும் போய் ரொம்பவே பிரபலமானாங்கன்னு சொல்லலாம். மக்கள் மத்தியில் இவங்களுக்கு ஒரு நல்ல பேருமே இருக்குது. இவங்களோட தற்போதைய உண்மையான ஒரு வயசு தான் 26 என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது ராகுல் ரவி. இவங்களோட உண்மையான வயசு 36. மூணாவதாக சந்தோஷ் ஆர் டேனியல். இவங்களோட தற்போதைய வயசு 29. நான்காவதாக மௌனிகா சுப்பிரமணியன். இவங்களோட தற்போதைய வயசு 34 என்பது குறிப்பிடத்தக்கது. இதுக்கப்புறமா ஐந்தாவதாக ஜீவிதா. இவங்களோட தற்போதைய வயது 43. ஆறாவதாக சோபியா. இவங்களோட வயசு 36. அடுத்ததாக ரவிச்சந்திரன். இவங்களோட வயசு தற்போது 65. அடுத்ததாக ஏழாவதாக ராகவி சசிகுமார். இவங்களோட தற்போதைய வயது 43. சன் டிவியில் ஒளிபரப்பாயிட்டிருக்கிற இந்த சீரியல் டிஆர்பியில் முதல் இடத்துல இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. போன வருஷம்தான் தொடங்கப்பட்ட இந்த சீரியலில் கேப்ரியலாவும் ராகுல் ரவியும் தான் ரொம்ப முக்கிய கதாபாத்திரத்தில் முதன்மையானவர்களாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க தான் மக்கள் மனசுலையும் இடம் பெற்றிருக்காங்க. மக்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஜோடியாகவும் வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் சன் டிவியில் எதிர்நீச்சல் தொடர்கிறதுன்ற ஒரு முக்கியமான சீரியலும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கயல், singapenne, மூன்று முடிச்சு இந்த மாதிரியான வரிசையாக சொல்லிக்கிட்டே போகிற சூப்பர் ஹிட் சீரியல்களும் சன் டிவியில் ஓடிக்கிட்டே இருக்குது. இது மக்கள்கிட்ட ரொம்பவே பிரபலமாகிக்கிட்டே இருக்குதுன்னே சொல்லலாம். அந்த வரிசையில் தான் இப்போ மக்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மருமகள் சீரியல்னே சொல்லலாம். மக்களை, நம்ம போகிற இந்த சீரியல் பற்றின தகவல்கள் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான டெய்லி வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.